Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான சுவையான பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சின்ன குழந்தைங்களாம் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான வாழைக்காய் புளிக்குழம்பு வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய பாவக்காவை வந்து சேர்த்துக்கலாம். நான் பாவக்காவை இந்த மாதிரி கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே அது எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பாவக்காய் வதங்கி வரட்டும். பாவக்காவை வதக்கி செய்யும்போது கசப்பு இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை நான் அப்படியே வந்து வேறொரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், சோம்பு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது ஒரு 20 சின்ன வெங்காயம் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடயே 10 பல் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூடயே 2 மீடியம் சைஸ் அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லாவும் வதங்கி வரட்டும். தக்காளி எந்த அளவுக்கு வருதோ வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வாழைக்காவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இது கூடயே இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்காச்சு. அது கூடயே 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். காரம் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த மிளகாய் எல்லாமே அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூடயே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
குழம்பு நல்லா கொதி வரட்டும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இது கூடயே நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக வந்து கொதிக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ டேஸ்டியான சுவையான பாவக்காய் புளிக்குழம்பு வந்து கசப்பே இல்லாத பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சூடான சாதத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு குழந்தைகளுக்கு பிசைஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.